காஞ்சி திருப்பாவை குழுவிலிருந்து திருப்பாவை சேவை செய்ய வந்துள்ளோம். நீலாதுங்கஸ்தனகிரிதட்டி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் சுதிசரசிரஸ் சித்தமத்யாபயந்தி சோதிஷ்டாயாம் சஜினிகலிதம் யா பலாக்ருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நமயிதமிதம் பூயய வாஸ்து பூயஹ. தமிழ் தனியன். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாரைச் சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்ன விதி என்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு.
நோற்றுச் சொர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராதோ வாசல் திறவாதா நாற்றற் குழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்விழுந்த கும்பகரனும் தோ அருங்கலமே தேற்றமாய் வந்து திருவேலூர் எம்பாவாய்.
ஆன்மீக சிந்தனை கொண்ட அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் Dharsan Tv சார்பாக மனமார்ந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை ஒன்பது பாசுரங்கள் நிறைவு பெற்று இன்று பத்தாவது பாசுரம். ஏற்கனவே கூறியதைப் போன்று ஆறு முதல் பதினைந்து பாசுரங்கள் வரை முன்னர் எழுந்திய எழுந்துவிட்ட ஆயர்குல பெண்கள் எழுந்து நீராட வராமல் இருக்கின்ற பெண்களை அழைப்பதைப் போன்று அந்த அழைப்பிலே பல்வேறு கருத்துக்களை உள்ளடக்கி ஆன்மீக கருத்துக்களும் அறிவியல் சார்ந்த கருத்துக்களையும் உள்ளடக்கி இந்த மனித வாழ்க்கைக்கு தேவையான தத்துவங்களை உணர்த்துகின்ற வகையில் இந்த பாடல்கள்லாம் அமைப்பெற்றிருக்கின்றது. அந்த வகையிலே நகைச்சுவையாகவும் சிந்திக்கக்கூடியவற்றையும் சிறந்த கருத்துக்களையும் உள்ளடக்கிய பாடல்களை வரிசையாக நமக்கு வழங்கி இருக்கின்றார் ஆண்டாள் பிராட்டி அவர்கள். பத்தாவது நாளாகிய இன்று இன்றைய பாசுரத்தில் நே நோற்று சொர்க்கம் புகுகின்ற அம்மானாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்ற துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால் பண்டு ஒரு நாள் கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோரெம்பாவாய். நேற்று சொர்க்கம், நோற்று சொர்க்கம், நோற்று சொர்க்கம் என்றால் முற்பிறவியிலே நீ செய்த புண்ணியத்தினால், ஏற்கனவே போ சென்ற பாசுரத்தில் கூறியதைப் போன்று நன்கு மாணிக்க கற்களால் அலங்கரிக்கப்பட்ட வீடு, அந்த வீட்டிலே பல்வேறு வண்ண ஒலிகளை தரக்கூடிய விளக்குகள், அந்த விளக்குகளுக்கிடையில் பஞ்சு தூய பஞ்சு கொண்ட வெண்மெத்தை, அந்த மெத்தையிலே பல்வேறு நறு மணம் கவழக்கூடிய வாசனை ஒலி வாசனை சூழ்ந்து கொண்டே இருக்கின்றது. அது போன்ற ஒரு சிறந்த செல்வ சிறப்பு மிக்க ஒரு செல்வ வீட்டிலே நீ பிறந்திருக்கின்றாய். இவை இப்போ சென்ற பிறவியில் நீ செய்த பயனால் கிடைத்தவை. ஆகையினால் அந்த நாராயணனை சென்ற பிறவியில் நீ நோன்பிருந்து பெற்ற அந்த செல்வத்தை, அந்த செல்வத்தின் நாராயணன் நோன்பிருந்த காரணத்தினால் இப்பிறவியில் இத்தனை வசதிகள் நிறைந்த ஒரு செல்ல மகளாக, செல்வ மகளாக நீ பிறந்திருக்கின்றாய். அதே போன்று இந்த பிறவியிலும் ஒரு சொர்க்க அனுபவத்தை, சொர்க்கத்தில் இருக்கின்ற என்னென்ன உனக்கு வசதி வாய்ப்புகள் கிடைக்குமோ அத்தனை வசதி வாய்ப்புகளும் அந்த நாராயணனுக்கு நோன்பிருந்த காரணத்தினால் சென்ற பிறவி மட்டுமல்ல, இந்த பிறவியிலும் உனக்கு அந்த சொர்க்க வைபோகம் வைபோகம் உனக்கு கிடைக்கின்றது. அந்த வைபோகத்திலிருந்து, அந்த சொர்க்க நிலையிலிருந்து உன்னிடம் மாற்றத்தை உருவாக்கிக்கொள். நாங்கள் எல்லாம் உனக்காக காத்து கொண்டிருக்கின்றோம். அந்த நிலையை விடுத்து, உன்னுடைய சுக போகங்களை விடுத்து எங்களோடு சேர்ந்து நீ வர வேண்டும். உன்னுடைய மனதை மாற்றி உன்னுடைய இல்ல கதவை திறந்து எங்களோடு வருவாய் என்று வேண்டிக் கொண்டு, பிறகு நீ வராவிட்டாலும் பரவாயில்லை, உன்னுடைய தாளை திறவாவிட்டாலும் பரவாயில்லை, உன்னுடைய பக்தியை எங்களோடு பகிர்ந்து கொள். பக்தியினுடைய சென்ற பிறவியில் நீ செய்த பக்தி மார்க்கத்தினால் இன்று இப்பிறவி பயனை அடைந்திருக்கின்றாய். அந்த பயனை, அந்த பக்தியினுடைய வழி மார்க்கத்தை எங்களோடு பகிர்ந்து கொள் என்று விண்ணப்பம் செய்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அந்த விண்ணப்பத்தோடு நீ எங்கள் கூட்டத்திற்கு தலைவியாக இருந்து எங்களையெல்லாம் வழி நடத்தி அந்த பக்தி மார்க்கத்தில் எவ்வாறு முறையாக செல்ல வேண்டும் என்ற வழியை எங்களுக்கு காட்டு என்று விண்ணப்பம் வைக்கின்றார்கள். அதற்கடுத்து எங் நீ தாள் திறவாவிட்டாலும் நீ அமைதியாக இருப்பதை பார்க்கின்ற பொழுது எங்களோடு பேசக்கூட உங்களுக்கு பிடிக்கவில்லையா? நாங்கள் எங்களோடு பேசுங்கள், வாய் திறந்து பதிலை கூறுங்கள் என்று விண்ணப்பம் செய்கின்றார்கள். அதற்கடுத்து அந்த நாராயணன் அந்த நாராயணன் உண்மையான பக்தி எப்படி இருக்கும் என்று சொன்னால், இங்கே ஒரு சிறு ஒரு கதையை சொல்லலாம். என்னன்னு சொன்னால், ஒரு முறை நாரத முனிவர் வந்து பாற்கடலிலே பள்ளி கொண்டிருக்கின்ற ஸ்ரீமன் நாராயணனை சென்று காண்கின்றார். அப்பொழுது நாராயணன் பூகோ பூலோகத்தில் நடக்கின்ற இரண்டு செயல்களை பார்த்து ரசித்து கொண்டிருக்கின்றார். நாம் என்ன நினைப்போம்? பாற்கடலிலே பள்ளி கொண்ட பரந்தாமன், பரந்தாமன் பாற்கடலிலே பள்ளி கொண்டு ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கின்றார் என்று நினைக்கின்றோம். அப்படி இல்லை. அவர் பாற்கடலிலே பள்ளி கொண்டு நம்மை எப்பொழுதும் பாதுகாத்து கொண்டு காக்கும் கடவுளாம் எம்பெருமான் எப்பொழுதும் நம்மை காத்து ரட்சிப்பதற்காக இந்த உலகத்தில் என்னென்ன நடக்கின்றது என்பதை ஒரு நோட்டமிட்டு கொண்டிருக்கின்றார், பார்த்து கொண்டிருக்கின்றார். நல்லவை எவை, தீயவை எவை, நல்லவற்றை யாரெல்லாம் செய்கின்றார்கள், தீய செயல்களை யாரெல்லாம் செய்கின்றார்கள் என்று அவர் பார்த்து கொண்டிருக்கின்றார். அந்த ஸ்ரீமன் நாராயணன் பார்த்து கொண்டிருக்கையில் நாரத முனிவர் அங்கே சென்றார். எம்பெருமானே நாராயணா, என்ன தாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று கேட்கின்ற பொழுது, பூலோகத்தில் இருக்கின்ற இரண்டு பக்தர்களை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். அது என்ன இரண்டு பக்தர்கள் என்று பார்க்கின்ற பொழுது, நீயும் பார் என்று நாரதருக்கு காட்டுகின்றார். அப்படி பார்க்கின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் காலையில் குளித்துவிட்டு அந்த புதிய நன்கு துவைத்த தூய்மையான ஆடையை அணிந்து பல்வேறு நாம் போட்டுக்கின்னு பட்டையெல்லாம் அடிச்சுட்டு ஒரு சிறந்த முறையில் வந்து முறையாக விளக்கேற்றி அனைத்து வத்தி முதற்கொண்டு அனைத்து பூஜை பொருள்களையும் வரிசை கிரமமாக வைத்து பூஜை செய்ய தொடங்குகின்றார். அப்படி அவர் பூஜை செய்ய சொல்ல குறைஞ்சது ஒரு அனைத்து துதிகள் பாடல்கள் எல்லாம் பாடி ஒரு ரெண்டு மணி நேரம் பூஜை செய்கிறார்.
அதற்கு அடுத்து மற்றொரு பக்தனை பார்க்கின்றார். அந்த பக்தன் ஒரு சாதாரண செருப்பு தைக்கின்ற தொழிலாளி. அந்த தொழிலாளி அந்த செருப்பு தைக்கின்ற நேரம் போக மீதி இருக்கின்ற சிறிது க நேரத்திலே ஒரு மூலையில் ஸ்ரீமன் நாராயணனுடைய பெருமாள் படத்தை வைத்து அந்த நேரம் கிடைக்கின்ற பொழுதெல்லாம் அவரிடம் சென்று பக்தி மார்க்கத்தோடு வணங்கிவிட்டு செல்வார். இப்பொழுது நாரத முனிவர் இவர்களில் ஏறக்குறைய ரெண்டு மணி நேரம் வரிசை கிரமத்தோடு முறையாக பூஜை செய்வன் தானே சிறந்த பக்தன் என்று, இவர்களில் யார் சிறந்த பக்தன் என்று நாராயணன் நாரதரிடம் கேட்க, நாரதர் ஏறக்குறைய முறையாக வழி உபநிடதங்களை பின்பற்றி முறையாக பூஜை செய்பவன் தானே சிறந்த பக்தன் என்று கேட்கின்ற பொழுது, சரி, இவற்றை மெய்ப்பிப்பதற்காக உண்மையான பக்தி என்பது எது என்பதை நாரதருக்கு மெய்ப்பிப்பதற்காக ஸ்ரீமன் நாராயணன், நீ நேராக பூலோகம் சென்று அந்த இருவரையும் பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கின்ற பொழுது முதலிலே அந்த செல்வந்தர் வீட்டிற்கு சென்று அவரிடம் பார்த்து, நான் பாற்கடல் துயில் கொன்ற நாராயணனை பார்த்துவிட்டு வருகின்றேன் என்று கூறுங்கள். அப்படி கூறுகின்ற பொழுது அவர், அப்படியா, நாராயணனை நேரில் கண்டாயா, அவர் என்ன செய்து கொண்டிருக்கின்றார் என்று கேட்பார். அப்பொழுது நீங்கள் என்ன செய்ய சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு சிறிய ஊசியை எடுத்துக்கொண்டு அந்த ஊசியினுடைய காது வழியாக யானையை நுழைத்து கொண்டிருக்கின்றார் என்று சொல்லுங்கள். அவர் என்ன கூறுகின்றார் என்பதை மட்டும் கேட்டுக்கொண்டு வாருங்கள். பிறகு அந்த செருப்பு தைக்கின்ற கூலி தொழிலானுடைய அவரிடம் சென்று நீங்கள் இதையே கூறுங்கள், நான் நாராயணனிடம் இருந்து வருகின்றேன் என்று கேட்க சொல்கின்ற பொழுது அவர் என்ன செய்து கொண்டிருக்கின்றார் என்று உங்களையும் கேட்பார். அப்பொழுது நீங்கள் இதையே அவரிடமும் கூறுங்கள், சிறிய ஊசியினுடைய காதிலே யானையை கோத்து வாங்கி கொண்டிருக்கின்றார் என்பதை அவரிடம் எடுத்து கூறுங்கள். இருவரும் என்ன கூறுகின்றார்கள் என்பதை கேட்டுக்கொண்டு வந்து என்னிடம் கூறுங்கள் என்று நாரத முனிவரை அழ அனுப்பி வைக்கின்றார். அந்த நாரதர் நேராக பூலோகம் வருகின்றார். வந்து முதலில் செல்வந்தர் வீட்டிற்கு செல்கின்றார். அவர் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஏறக்குறைய ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வராரு. வர சொல்ல நாரதர் பார்த்தோன்னே, நாரத முனிவரை வணக்கம், வாருங்கள், தாங்கள் எங்கள் வீட்டிற்கு வந்தது மிகப்பெரிய பாக்கியம் என்று அவரை அம அமர வைத்து உபசரித்து, அப்பொழுது நாரத முனிவர் சென்றார். நான் நேராக பாற்கடல் சென்றேன், வைகுந்தம் சென்றேன், அங்கே நாராயணனை கண்டேன். அங்கிருந்து நேராக இங்கே வர்றேன்னு சொன்னேன்னா, அப்படியா, மிகப்பெரிய சந்தோஷம், பரமனை தாங்கள் நேரில் கண்டீர்களா, அவர் என்ன செய்து கொண்டிருக்கின்றார் என்று கேட்கின்ற பொழுது, நான் அங்கே நின்று பார்த்துட்டு இருந்தேன் கொஞ்ச நேரம். அப்போ அவர் வந்து ஒரு ஊசி எடுத்து அந்த காது வழியாக யானையை நோச்சிட்டு இருந்தார் அப்படின்னு சொன்ன உடனே அவர் சிரிச்சிட்டார்.
என்ன நாரதரே, என்ன சொல்கிறீங்க? ஊசியினுடைய காது எவ்வளோ சிறியது, கண்ணில் கூட தெரியாது, அது பார்க்க முடியாது. அந்த காது வழியாக யானையை நுழைக்கின்றார் என்று சொன்னால் இது எப்படி முடியும்? முடியாததை வந்து சொல்கிறியே, இது எப்படி முடியும் அப்படின்னு சிரிக்கிறார். அப்படியா, நான் அங்கே பார்த்ததும் உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார். அதுக்கடுத்து நேராக அந்த கூலி தொழிலாளி இடத்திற்கு செல்கின்றார். அவரு நாரதை பார்த்தோன்னே பணிந்து வணங்கி, நாரதே வர வேண்டும், நீங்கள் எங்கள் இடத்துக்கு வந்தீங்களே, எங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியம் என்று சொன்னேன். ஒன்றும் இல்லைப்பா, நான் நேராக வைகுந்தம் போயிருந்தேன், அங்கே நாராயணனை பார்த்தேன், பார்த்துட்டு அப்படியே இங்கே வந்தேன், நீ பக்தி நாராயணனை கும்பிட்டுருக்கே, உங்ககிட்ட பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்னு. அப்படியா, பரந்தாமனை தாங்கள் பார்த்தீரா, அவர் என்ன செய்து கொண்டு இருக்கின்றார் என்று கேட்கின்ற பொழுது அவர்கிட்ட என்ன சொன்னாரோ அதையே தான் சொல்கிறாரு. ஊசியினுடைய காது வழியாக யானையை நுழைத்து கொண்டிருக்கின்றார் என்று சொல்கின்ற போது அந்த தொழிலாளி கூறுகின்றான், ஆம், அவரை அப்படி செய்வதனில்தான் இறைவன், அவரால் முடியாது எது இருக்குது, அவர் கண்டிப்பாக அவரால் நுழைக்க முடியும் அப்படின்ற மாதிரி அவர் சொன்ன உடனே இந்த ரெண்டுத்தையும் கேட்டு போய் நாரதர் வந்து நாராயணனிடம் சொல்கின்றார். அப்போ நாராயணன் சொல்கிறா, அப்போ உண்மையான பக்தி எது? நம்பிக்கையினுடைய அடிப்படையில் வழிபடுவது தான் பக்தி. இந்த ரெண்டு பேர் அவர் ரெண்டு மணி நேரம் பூஜை பண்ணுறாருன்றீங்க, நாராயணன் இதை செய்கிறான்னு சொன்னால் கடவுள் மீது அவருக்கு நம்பிக்கை வரவில்லை. ஆனால் இந்த கூலி தொழிலாளி கடவுளால் முடியாதது எதுவுமே இல்லை, அவரால் எல்லாம் முடியும் என்ற அந்த ஆணித்தரமான நம்பிக்கையின் அடிப்படையில் அவர் வணங்குவதால் அவரிடம்தான் உண்மையான பக்தி இருக்கின்றது. ஆகையினால் உண்மையான பக்தி எங்கு இருக்கின்றதோ அங்கே கடவுள் இருப்பார். தூய அன்போடு யார் வணங்குகின்றார்களோ அங்கே இறைவன் இருப்பான். அந்த வகையிலே சென்ற பிறவியிலே நீ செய்த பயனால் இந்த பிறவியிலே நீ மிகப்பெரிய ஒரு மாளிகையிலே பிறந்திருக்கின்றார். அனைத்து செல்வ வளங்களும் உனக்கு இருக்கின்றது. மாணிக்கம் பதித்த கற்க கற்க மாணிக்க கற்கள் பதித்த கதவு உனக்கு பொருத்தப்பட்டிருக்கின்றது. இந்த வசதி இருந்தும் எங்களுக்கு வழிகாட்டுங்கள், பக்தி மார்க்கத்தை வழிகாட்டுங்கள் என்று வேண்டிக் கொண்டு அந்த நாராயணன் நாற்றத்தொழாய் முடி நறுமணம், அந்த நாராயணனுடைய தலையிலே துளசி மாலையை சாற்றியிருப்பதால் எப்பொழுதும் நறுமணம் வீசிக்கொண்டே இருக்கும். அந்த துளசி மாலையை அணிந்த அந்த நாராயணனை அவனுடைய பா கீதங்களை பாட பாடி பாடி நாங்கள் எல்லாம் பறை பெற வேண்டும், இந்த பூஜைக்கு நாங்கள் செல்ல வேண்டும், நீயும் எங்களோடு வர வேண்டும். வரவில்லை என்று சொன்னாலும் நீங்கள் எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்து எங்களுக்கு தலைமை தாங்கி எங்களை வழிநடத்துங்கள். நாங்களெல்லாம் உன்னை பின்பற்றி வருகின்றோம். போன ஜென்மத்திலே நீ செய்த புண்ணியத்தின் காரணமாக இந்த அளவிற்கு செல்வ சிறுமோடு சொர்க்கத்தில் வாழ்வதை போன்ற அனைத்து சுகங்களும் பெற்று வாழ்கின்றாய். அந்த வாழ்க்கை பெறுவதற்கு எங்களுக்கு வழிகாட்டுங்கள் என்று விண்ணப்பம் செய்து கொண்டு, அப்படியெல்லாம் அவர்கள் அழைத்தும் வராத காரணத்தினால் கடைசியாக ஒரு ஒரு கூற்றை இங்கே வழிக்கின்றார்கள். என்னவென்று சொன்னால், ச கண் கடந்த அடு போன அவதாரத்திலே ராம அவதாரத்திலே எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் ராம அவதாரத்திலே கும்பகர்ணனை உறக்கம் என்று வருகின்ற பொழுது நம்ம எக்ஸாம்பிளை யாரும் சொல்லுவோம், எடுத்துக்காட்டை யாரும் சொல்லுவோம்னா கும்பகர்ணனை சொல்லுவோம். தூக்கமும் கும்பகர்ணனும் பிரித்து பார்க்க முடியாது. யாரெல்லாம் அதிகமாக தூங்குறாங்களோ அவங்கள இப்போ கூட நடைமுறையில் நம்ம என்ன சொல்கிறோம், என்னடா கும்பகர்ணன் மாதிரி தூங்குறிய அப்படின்னு. அந்த கும்பகர்ணனை ஸ்ரீமன் நாராயணன் ராம அவதாரத்திலே மாய்த்து விட்ட காரணத்தினால் அந்த கும்பகர்ணன் அந்த தூக்கத்தை உனக்கு பரிசாக கொடுத்து விட்டு போயிட்டானோ என்று தெரியவில்லையே. கும்பகர்ணன் போல நீ தூங்குறியே, என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இருக்கிறியே, அந்த கும்பகர்ணனுடைய தூக்கம் உனக்கு வந்து சேர்ந்து விட்டதா? ஆகையினால் அந்த தூக்கத்திலிருந்து உன்னால் விடுபட முடியாமல் இருக்கு. ஆகையினாலே பெண் பிள்ளாய் அவற்றிலிருந்து விடுபட்டு நீ எழுந்து வருவாய். எழுந்து வந்து இந்த சோம்பல் நீக்கி எங்களோடு சேர்ந்து மங்கையர் திலகமாக எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக எங்களுக்கு தலைவியாக இருந்து எங்களை வழிநடத்துவாய். இந்த அனைத்து உன்னிடம் இருக்கின்ற அந்த தூக்கம் முதல் அனைத்தையும் தடுமாற்றம் இல்லாமல் அனைத்தையும் விலக்கி தெளிவான சிந்தனையோடு உறக்கம் தெளிந்து எங்களோடு சேர்ந்து நீராட வர வேண்டும், எங்களை வழிநடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதாக இப்பாடல் அமையப்பெற்றிருக்கின்றது. இதிலிருந்து என்னன்னு சொன்னால், அவர் அழகாக ஒரு பக்தி என்ன என்ன, ஒரு பெண் பிள்ளை அதிகமாக தூங்கினா என்ன பிரச்சனை, இந்த பிறவியில் நாம் சுகமாக இருக்கின்றோம் என்று சொன்னால் முற்பிறவியினுடைய பயன் நமக்கு எப்படி கிடைத்தது என்ற உயர்ந்த ஒரு கருத்துக்களை இந்த பாசுரத்திலே அமைத்து நமக்கு வழங்கி இருக்கின்றார்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.